Hi friends, welcome back to THIYA'S media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெசிபிங்க. விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து விநாயகருக்கு பிடிக்குங்கிறத விட எல்லா கொழுக்கட்டையுமே விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம தான் சாப்பிட்றோம். ஓகே, இது விநாயகருக்கும் நைவேத்தியம் பண்ணலாம், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். பட் இந்த கொழுக்கட்டைக்கு நான் வந்து கொழுக்கட்டை மாவோ அரிசி மாவோ யூஸ் பண்ண போகிறதே கிடையாதுங்க. டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நான் வந்து கொப்புடி கொழுக்கட்டை பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது டக்குன்னு பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம், ஈஸியாக ஜீரணமும் ஆகும், டேஸ்ட்டும் வந்து அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் அவல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிகப்பவல் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை அவல் ஆஸ் யூஷுவல் கிடைக்கிற வெள்ளை அவல் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் அவல் வந்து எடுக்கிறீங்களோ மெஷர்மெண்ட் அதே கப்பால் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸும் வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் பார்த்துக்கணும். அதே கப்பால் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் வந்து ஒடிச்சு வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் தூள், சின்ன பிஞ்ச் அளவுக்கு உப்புங்க. உப்பு வந்து நீங்கள் தேவையில்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம், கட்டாயம் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எல்லா இனிப்பு பதார்த்தம் செய்யும்போது சின்ன பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அதோட ஸ்வீட்னஸை வந்து அதிகரித்து கொடுக்கும். இது வந்து வந்து ஆஸ் யூஷுவல். ஸோ இது நீங்கள் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவலில் வந்துட்டு நீங்கள் வந்து இதேமாதிரி இப்போது நான் வெறும் அவலாக வச்சுருக்கேன் இல்லையா, இதை வந்து டைரெக்டாக அப்படியும் சேர்த்து பண்ணலாம் ஒரு முறை. இல்லை அப்படின்னா இந்த அவலை வந்துட்டு அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி அந்த பொடியை யூஸ் பண்ணியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த அவலை வந்து ஒன்று ரெண்டுமா களைஞ்சிட்டு அப்படியும் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ மூணு விதமாக இதை அப்படியே பண்ணலாம். அப்படியும் சேர்த்து பண்ணலாம், உடச்சும் பண்ணலாம், இல்லை களைஞ்சிட்டும் பண்ணலாம். பட் ஆனால் இதை களையிறச்சே நீங்கள் அரிசி மற்ற பருப்பு வகைகள் களையிற மாதிரி ரொம்ப நேரம் களையக்கூடாது. லைட்டாக தண்ணி விட்டுட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெரட்டிட்டு டக்குன்னு தண்ணி ஏற்றுடணும். ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் களைஞ்சா போதும், அதுவே ஜாஸ்தி. ஸோ அதில் உள்ள தூசி அதெல்லாம் போகிறதுக்கு தான் நம்ம களையிறோம். களைஞ்சிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லாவே வந்து புழிஞ்சு எடுத்துக்கணும் அவளை. ஸோ இன்றைக்கி நான் வந்து அவளை களைஞ்சிட்டு பண்ண போகிறேன். இப்போது ஒரு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்போவுமே அடி கனமாக உள்ள பாத்திரமாக இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேன் ஹீட் ஆனோடனே நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு நம்ம வந்து இதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சொன்னோம், அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரையட்டும். இது வந்து பாகா அப்படி வரணும், கம்பி பதம் அந்த மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம்.
இன்னும் நல்லா ஒடிச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமே கரைஞ்சிரும். இன்றைக்கி நான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்குது. நீங்கள் நல்லா ஒடிச்சு சேர்த்திங்க அப்படின்னா சீக்கிரமே கரைஞ்சிரும். உங்களுக்கு வெல்லம் விட வெல்லமும் சேர்த்துக்கலாம் இதில். இன்னொன்று வந்து நாட்டு சக்கரை இருக்கு இல்லையா, அந்த நாட்டு சக்கரை கூட சேர்த்து நீங்கள் பண்ணலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ நல்ல வெல்லம் கரைஞ்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. கரைய விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். இது பாகு டைப் அப்படிலாம் வரணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சோடனே நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வடிகட்டிட்டேன். இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டிட்டேன். இவ்வளோ கொஞ்சம் தூசி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அவலை வந்து நான் சொன்ன மாதிரி டூ ஆர் த்ரீ டைம்ஸ் களைஞ்சு நான் எடுத்துக்க போகிறேன். டக்கு டக்குன்னு தண்ணியை விட்டுட்டு களைஞ்சு டக்குன்னு எடுத்துடணும். ஏன்னா அவல் கரை கரைஞ்சிரும் டக்குன்னு. அதனால் நீங்கள் பார்த்து களைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள், இப்போ நான் வந்து இது களைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ பாருங்கள், நான் களைஞ்சு எடுத்துட்டேன். சுத்தமாக தண்ணி இல்லாமல் எடுத்தாச்சு. நான் த்ரீ டைம்ஸ் களைஞ்சு எடுத்திருக்கேன். சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போ அதே பேனை நல்லா அலம்பிட்டு அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நாம் வந்து வெள்ளை கரைசல் வந்து வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பொதுவாகவே வெல்லம் வந்து பாகு வச்சாலும் சரி, எந்த ஒரு பதார்த்தத்துக்கும் வெள்ளை பாகோ இதுமாரி வெள்ளை தண்ணியும் நீங்கள் ரெடி பண்ணும்போது கண்டிப்பாக வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வெல்லத்தில் கண்டிப்பாக தூசி அந்த மாதிரிகள் இருக்கும். அதனால் வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது.
இப்போது இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம வாசனைக்கு ஏலக்காய் பொடி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன பிஞ்ச் அளவுக்கு உப்பு சொன்னேன் இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இது தேவையில்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அவசியம் போடணுங்கிற கட்டாயம் கிடையாது. இப்போ ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அடுத்து நம்ம வந்து உடனே அவல் சேர்த்துக்கலாம். நம்ம களைஞ்சி வச்ச அவலில் பாருங்கள், சுத்தமாக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த அவலை இதிலோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அவல் இந்த டைமில் சேர்க்குறோம் இல்லையா, இப் இப்போது சேர்க்குற இந்த டைமில் தான் நான் சொன்ன மாதிரி வெறும் அவலாகவே நீங்கள் வந்து டேரெக்டாக சேர்த்துக்கலாம் ஒரு மெத்தட். செகண்ட் வந்துட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம். மிக்சியில் போட்டு பொடி பண்ணும்போது ஃபுல்லாக நைஸாக வந்து அவல் வந்து பொடியாகாது, கிட்டத்தட்ட ரவா பதத்துக்கு தான் இருக்கும். அப்படியும் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ஆப்ஷன் படி நீங்கள் களைஞ்சிட்டு இந்த மாதிரி தண்ணியை எடுத்துகிட்டு ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் இப்படியும் சேர்த்து பண்ணிக்கலாம். மூணு மெத்தடில் உங்களுக்கு எது ஓகேவோ அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இந்த அவலை சேர்த்துட்டு நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கைவிடாமல் நல்லா கிளறணும். இது வந்து நல்ல ஒரு கெட்டித்தன்மை வரணும். ஏன்னா நம்ம புடி கொழுக்கட்டைன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ பிடிக்கிற அளவுக்கு நம்ம பிடிச்சி வேக வைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு கெட்டித்தன்மை வர அளவுக்கு நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த வெள்ளை தண்ணியை வந்து இந்த அவல் வந்து உள்ளே இழுத்துட்டு நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி கெட்டியாகும். அந்த அளவுக்கு நாம் கிளறி விட்டுட்டே இருக்கணும் கைவிடாமல். நீங்கள் மோஸ்ட்லி பெருசாக அடுப்பை வச்சுக்காமல் சிம்லேயோ இல்லை மீடியம்லேயோ வச்சு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து நான் சிகப்பு அவல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெள்ளை அவல் ஓகே, கிடச்சா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது நல்ல கெட்டித்தன்மை ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து சின்ன ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நெய் கட்டாயம் சேர்க்கணுமான்னா கண்டிப்பாக தேவையே இல்லை. நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் தாராளமாக. கொஞ்சோண்டு நெய் சேர்த்து அதையும் நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்ல ஒரு கெட்டித்தன்மை வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் அணைச்சிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் புடிக்கொழுக்கட்டையாக இதை பிடிக்கணும். நமக்கு சூட்டோட பிடிக்க வராது. பாருங்கள், நல்ல கெட்டித்தன்மை வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நான் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், பேனில் துளி கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். ஸோ எல்லாத்தையுமே நான் வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும், ஆற விட்டுடலாம் அப்படியே ரெஸ்ட்டுக்காக. இப்போ இதை வந்து நான் எண்ணெய் தடவி வைக்கிற இட்லி பானை அந்த தட்டில் நான் வேக வைக்க போகிறேன். உங்களுக்கு துணி போடுற இட்லி பானையாக இருந்தாலும் நீங்கள் துணி போட்டு வேக வச்சுக்கலாம். சில பேர் வந்து இடியாப்ப தட்டு அந்த தட்டுலேயும் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு வேக வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் தட்டில் நான் எண்ணெய் தடவி இருக்கேன். உங்களுக்கு நெய் ஓகேனா நெய் கூட நீங்கள் தடவி நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அவல் ஆல்ரெடி ரொம்ப சாஃப்ட்டு, இன்னும் சாஃப்டாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து புடி கொழுக்கட்டைகளாக நம்ம பிடிச்சி வேக வச்சுக்கலாம். இது உங்களுக்கு எந்த சைஸில் வேணாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். நம்ம இதை வந்து புடி கொழுக்கட்டைன்னு சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம வந்து புடி கொழுக்கட்டையை அதை வந்து பிடிச்சி வேக வச்சுக்கலாம். இதை வந்து நான் வந்து மோதகமாகவும் நான் வந்து வேக வைக்க போகிறேன். மோதகம் டைப்லேயும் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். பூரணம் வச்ச மோதக கொழுக்கட்டை பண்ணுவோம் இல்லையா, அந்த டைப்லேயும் நீங்கள் வந்து இதை பிடிச்சி வேக வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம இட்லி பானையில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மோதகங்களாகவும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் அதுவே ஜாஸ்தி, ஏன்னா அவல் டக்குன்னு வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா வேர்த்து விட்டு சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இதை வந்து சூடோட உடனே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டுக்காக அப்படியே விட்டுறணும். அப்புறம் கொஞ்சம் ஆறினோடனே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வந்து சூடோடு சாப்பிடாம கொஞ்சம் ஆறின விட்டு சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். ஏன்னா அவல் வந்து சாஃப்ட்டு டக்குன்னு உடஞ்சி போகும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் வந்து வேக வச்சதை வெளியில் எடுத்து வச்சுட்டேன். இதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லைட்டாக ஆற விட்டு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது நான் இதை வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது டக்குன்னு பண்ணிடலாம். நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு கொழுக்கட்டை அப்புறம் அவல் இதை மாதிரி தனித்தனியாக வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணுவோம். ஆனால் அவருக்கு பிடிச்ச அந்த அவல்லையே நம்ம சூப்பரான கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கோம். இது விநாயகருக்கு பிடிக்காமல் போகுமா? விநாயகருக்கு மட்டுமா? நமக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது டேஸ்ட்டுக்கு அடிச்சிக்கவே முடியாது. அவலில் பண்ண சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொழுக்கட்டை உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் THIYA'S MEDIAவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends, thank you.